வணக்கம் வணக்கம், நமசிவாய். நீங்கள் மனிதர்களை பற்றி நான் சொல்லியிருந்தாலும் நீங்கள் கேட்குறது என்னன்னா திருநங்கைகள் அவங்கள பற்றி, அரவாணிகள் அவங்கள பற்றி நீங்கள் கேட்குறீங்க. சரி, பிரச்சனை இல்லை. நான் தேடிய ஒரு விஷயத்தை வேண்டும்னா நான் சொல்கிறேன். அப்படின்னா பல பேர் பல விதமான கருத்துகள், பல விஷயங்கள் பல மகான்கள் சொல்லியிருக்கலாம், பல பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து என்ன, நான் சிவனை வழிபடுறதுனால் நான் தேடிய விஷயங்களை வேணான்னு சொல்றேன். திருநங்கைகள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அற்புதமான ஒரு பிறவி அப்படின்னு சொன்னால், இது சில பேர் பல மக்கள் எப்படி உணர்ந்திருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் நான் வேணா நான் சொல்றேன்னு ஒரு அற்புதமான பிறவி. எப்படின்னா ஆணும் இன்றாமல் பெண்ணும் இன்றாமல் ஒரு அற்புதமான பிறவி. அர்த்தராசிவர் அப்படின்னா சிவசக்தி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சில பேர் சில கருத்துக்கள் அப்படி சொல்றாங்க. ஆனால் உண்மை சொன்னா அரவாணி அப்படின்னா அரவனுக்கு ராணி அப்படின்னா அரவன் அப்படின்னு சொல்றது வந்து மகாபாரதத்தில் இருந்ததாகவும் அவர் வந்து கொல்லப்பட்டதாகவும் ஒரு இதிகாசம் சொல்லப்படுது. அரவாணிகள் அப்படின்னா அரவனுக்கு ராணி. அதுதான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மாங்கல்யம் சூட்டி மாங்கல்யத்தை அறுத்து ஒரு நாள் வந்து அரவனுக்கு மனைவியா வாழ்ற கதையாக ஒரு சில பூஜைகள் திருநங்கைகள் அவங்க செய்வாங்க. இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்ப அரவாணிகள் அப்படின்னு சொல்ற அர்த்தம் வந்து அரவனுக்கு ராணி, அவருக்கு தான் ராணி அப்படின்னு சொல்ற அர்த்தம். இது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. இப்ப அர்த்தராசுரன் சொல்றாங்க, பல பேர் பல விஷயம் சொல்றாங்க. ஆனா உண்மை சொன்னா நம்ம வந்து நடராஜர் சிலை, நடராஜர் சிலைன்னு சொல்லும் போது அந்த சிற்ப வடிவம், கலை வடிவம் வந்து ஜெகத்தை சொல்லுது, உலகத்தை சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மை சொன்னா நான் தேடி ஒரு விஷயம் சொல்றேன். நடராஜ பெருமான் அண்டத்தையும் அகிலத்தையும் ஆளும் பரமசிவன். அவன் ஆடும் அந்த தோற்றங்கள் யாரு எப்படி உன்னிப்பா கவனிச்சிங்கன்னு தெரியாது. அவன் இடுப்பு பகுதியை பாருங்க. அந்த இடுப்பு பகுதி ஒரு பெண்மை தன்மை இருக்கும், வளைந்த ஒரு தோற்றம். வளைந்த ஒரு தோற்றம் இருந்தாதானே, ஆணுக்குள் பெண் இருந்தாதானே அவன் பரதத்தை ஆட முடியும். அதான் அந்த கூத்தாடி போல் கூத்தாட எவனுக்கு ஈடு உண்டு? அவனுள் இருக்கும் பெண்மையை அவன் உருவாக்கும் பட்சம்தான் அந்த கூத்தாடம். அப்ப திருநங்கைகள் அதை நீங்க புரிஞ்சு பாருங்க கொஞ்சமா. அந்த நடராஜருக்குள் நடராஜரே அந்த பெண்மையை உருவாக்கும் பட்சத்துல தானே அந்த பரதம் என்ற ஒரு சொல்லை அவரால் ஆட முடியும். மகாகாளி அவளுக்குள் இருக்கும் ஆண் என்ற சொல் அவர் வெளியாக்கின பிறகுதானே அந்த கூத்தாடியோடு சேர்ந்து ஆட முடியும். அப்படி இருக்கும்போது நடராஜர் விஷயத்திலேயே அரவாணிகள் திருநங்கைகள் இருக்காங்க. இது வந்து எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. அப்ப பாருங்க, எத்தனை ஒரு அற்புதமான பிறவி அது. அது வந்து சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. புரியாதனால பல பேர் ஏளனமா பேசுறாங்க. அது அவங்களை பொறுத்த விஷயம். ஐயப்பன் தர்மசாஸ்திரம் ஆனந்த சித்தன் அப்படி இருக்கும்போது பலவிதமான வேதத்துக்கும் ஆனந்த சித்தனா இருக்கும் அந்த ஐயப்பன் அவனே எப்படி பிறந்தா அவன் சரித்திரம் என்பது நம்மளுக்கு தெரியும். ஹரியும் சிவனும் கலந்து மோகினி அவதாரத்தில் பிறந்தவன். அப்ப ஜெகத்தை ஒரு ஆனந்த சித்தனாக உருவான அந்த ஐயப்பன் அவனே எப்படி உருவாயிருக்கான்? அப்ப அந்த திருநங்கைகள் சொல்ற பிறவி எப்படிப்பட்ட ஒரு பிறவி? இது யார் எத்தனை பேர் உணரல? உணராத காரணம் என்ன? காரணம் அவர் அவர்கள் சிந்தனை ஒப்பிட்ட விஷயம். இதான் ஒண்ணு. பிறவி அவங்க பிறந்ததிலிருந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெண்மை தோற்றம் இருக்கும். அந்த பெண்மையின் ஒரு வளைந்து ஒரு மென்மை தன்மை அவங்க உடம்பு, அவங்க தான் திருநங்கைகள். ஆனா சில திருநங்கைகள், இது யார் தவறா எடுத்துக்கூடாது, எவ்வளோ திருநங்கைகள் அவங்க வந்து எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க. இது நிறைய பேர் உணரணும். அதை எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பிரமாதமான விஷயம். சில திருநங்கைகள் அவங்களோட பிறவியோட அவங்க உணரல, உணராதனால பலவிதமான தவறு செயல்கள் எது ஒன்றும் இருக்கலாம். ஆனால் வந்து உணரணும். திருநங்கைகள் அப்படி சொல்றது வந்து ஒரு அற்புதமான ஒரு பிறவி அது. அதான் சொல்றேன், அந்த நடராஜ பெருமான் புல் இருக்கே, அந்த நடராஜ பெருமானே பெண்மை தன்மை காட்டுறானா, அவன் தோற்றமே ஒரு வளைந்து சுருங்கி அந்த இடுப்பு பெண்மை போல் இருந்து வளைந்த பிறகுதானே அந்த பரதத்தையே அவன். இது எத்தனை திருநங்கைகளுக்கு புரியல. அரவாணி, அதான் அரவணுக்கு ராணி. அப்ப இது வந்து உணரணும். உணர்ந்த பிறகுதான் ஒரு விஷயத்தை உணர முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் எல்லாரும் உணர்ந்தீங்கன்னா அந்த பிறவியின் பலனை உணர முடியும். ஏன் அவங்களால சாதிக்க முடியாதா? ஆணாகி பெண்ணாகி இருக்கும் அவர்களால சாதிக்க முடியாதா? ஏன் முடியாது? ஏன் சோர்ந்து போற? முயன்று வா. மூன்று, உன் மனம் உன் உள்ளம் என்பது உன் ஊனம் இல்லை. உன் உள்ளம் என்பது ஊனம் இல்லாத போது அப்படி இருக்கும்போது ஏன் உன்னால் முயன்று வர முடியாது? ஏன் ஜெயிக்க முடியாது? தோற்றுவிட்டோம் என்று நீ நினைத்த பிறகு நீ தோற்று கொண்டுதான்.
சிந்திக்கணும். ஆணாகி பெண்ணாகி சிவனாகி சக்தியாகி நிற்கும் திருவுருவம், ஹரியாகி பரமசிவனாகி இருக்கும் திருவுருவம். அப்படி இருக்கும்போது உன்னால எது வேணாலும் செய்ய முடியுமே. அப்பயே நீ உணரல. அப்போ நீ உணராத பட்சம், நீ உணராத காரணத்தினால்தான் நான் இப்படி பிறந்து விட்டனோ, நான் இப்படி வளர்ந்து விட்டனோ. நீ சிந்திக்கும் காரணத்தினால்தான் நீ வந்து பல விஷயத்தை இழக்கிற. அது சொல்றேன், கூத்தாடும் அந்த கூத்தாடியை நான் வழிபடுறேன். அதனால இதை நான் என்னால் உணர முடியும். அகிலமே ஆளும் அந்த பரமசிவன், அந்த அகோர சிவன், அந்த ருத்ர சிவன் தாண்டவமாடும் அவனுக்குள்ள இருக்க அனைத்து பிரபஞ்சமே அவனே, சர்வம் அவனே, அகிலம் அவன். அவனால் படைக்கப்பட்ட நீ ஏன் உன்னால் வளர்ந்து வர முடியாது? முடியும். முடியாத ஒரு சொல்லு இருக்கு. எவ்வளோ பேர் சாதிச்சு துணிந்து நில், சாதிக்க முடியும். சாதிக்க முடியாத விஷயம் இல்லை. சாதனை என்பது ஒவ்வொரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. சில திருநங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கு. ஏன்னா ஒரு பெண் இதை சாதிச்சுட்டா, ஒரு ஆண் இதை சாதிச்சுட்டா, ஏன் சிந்திக்கல நீங்க? ஆணாகி பெண்ணாகி இருக்கீங்கன்னா இரண்டுமே உன்னுள்ள இருக்கு. அப்பயே உன்னால சாதிக்க முடியாது. ஏன்னா உன் மனபலம் அது மாதிரி. நீ கடந்து போகும் அந்த சூழ்நிலைகள் உன்னை வந்து தாழ்த்து. அப்ப நீ முயன்று நிற்கணும். நின்றனா ஜெயிக்கும் வழி உன்னிடம் உண்டு. அப்ப ஜெயித்து காட்டு. திருநங்கைகளை என்றைக்கு மதிக்க பாரு. எல்லாம் சிவன் படைப்பு, எல்லாம் அவன் கொடுத்து. நம்ம யாரை கேவலப்படுத்துறோமோ அந்த சிவனையே போய் சேரும். அதுபடி அந்த பிறவையும் அந்த பிறவி அப்படின்னு சொல்ற அந்த பிறவியும் அந்த சிவன்தான் படைத்தான். அப்படி இருக்கும்போது அவனே சிவனாகும், சிவனே அவனாகும். இதை உணரும் மனிதருக்கு என்றைக்கும் எல்லாம் கிடைக்கும். இதை முத புரிந்துக்குங்க. புரிந்து தெரிந்து ஒரு நிலைப்படுத்துங்க. யாரும் யாரையும் ஏளனமா பேச வேண்டாம். திருநங்கைகள் அப்படின்னு சொல்றது ஒரு அற்புதமான ஒரு அது அவங்க உணர்ந்தாங்க எதை வேணாலும் கடந்து போகலாம். நம சிவாய சிவாய.